शुचौ देशे प्रतिष्ठाप्य स्थिरमासनमात्मनः नात्युच्छ्रितं नातिनीचं चैलाजिनकुशोत्तरम्। तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युञ्ज्याद्योगमात्मविशुद्धये।
யோகத்தை பயில தனி இடத்தை சேர்ந்து நிலத்தில் தர்பையை பரப்பி அதன் மேல் மாந்தோலால் மூடி மென்மையான துணியை விரித்து மிக உயரமோ தாழ்வோ இல்லாத ஆசனத்தை புனிதமான இடத்தில் அமைக்க வேண்டும். இதன் மேல் யோகி உறுதியாக அமர்ந்து மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்தி மனதை ஒருமுகமாக்கி யோகத்தை பயில வேண்டும்.